நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம். என்ன
சார், என் பேர் ரகு. நேற்று காலையில பேப்பர்ல நீங்க கொடுத்திருக்கிற இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு தான் உங்ககிட்ட வந்திருக்கோம் சார். இந்த ஆபரேஷனுக்கு நான் இப்பவே ரெடியா வந்திருக்கேன்.
உடனே தேவை மாற்று சிறுநீரகம், கிட்னி.
என் பிரதருக்கு கிட்னி கேட்டு நான் கொடுத்த விளம்பரத்தை பார்த்துட்டு ஏழு எட்டு பேர் வந்திருந்தாங்க. ஆனா யாரோடது பொருந்துங்கிறது ஆபரேஷன் பண்ண போற டாக்டருக்கு தானே தெரியும். நான் அங்கதான் கிளம்பிட்டு இருக்கேன், வாங்களேன்.
ஒரு நிமிஷம் சார். ரகு, நல்லா யோசிச்சுதான் அந்த முடிவுக்கு வந்திருக்கியா?
பல முறை யோசிச்சுதான் மாமா இந்த முடிவுக்கு நான் வந்திருக்கேன்.
ரகு, உங்க அப்பாவும் அம்மாவும் என்ன சும்மா விட மாட்டாங்க.
என் தலையெழுத்தை நான் எழுதிக்கிறேன். கையெழுத்து போட மட்டும் ஒரு பெரிய மனுஷன் தேவை. அதுக்கு தான் உங்களை கூட்டிட்டு வந்தேன். வாங்க வாங்க சார், போலாம்.
ஆ.
I am sorry, நீங்க கொஞ்சம் லேட்டா வந்துட்டீங்க. இந்த ஆபரேஷனுக்காக எல்லா டெஸ்டையும் பண்ணி இப்பதான் ஒருத்தரை செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
டாக்டர், இந்த ஆபரேஷனுக்கு நான் உடன்பட்டதுக்கு காரணமே என் தங்கையோட வாழ்க்கை நல்லபடியா அமையணுங்கிறதுக்காகத்தான். அதுக்கு எனக்கு இப்போ நாற்பதாயிரம் ரூபாய் பணம் தேவையா இருக்கு. அவ்வளவு பணத்தை சம்பாதிக்க எனக்கு இதை விட்டா வேற வழியே கிடையாது டாக்டர். பிளீஸ், நீங்க தான் இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு எப்படியாவது வாங்கி தரணும்.
No no no, please get up. Sir, இதுல நான் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
டாக்டர், உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நீங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கிற ஆள்கிட்ட நான் பேசி பார்க்கட்டுமா? அப்பா,
இவர் உங்க அப்பாவா?
ஆமாம் டாக்டர்.
இங்க எங்கடா வந்தேள்?
அப்பா, டாக்டர், எங்க அப்பாவுக்கு பதிலா இந்த ஆபரேஷன் செஞ்சுக்க நான் ரெடியா இருக்கேன். பிளீஸ்.
ரகு, நீ பச்சை மரம்டா, வெட்டப்படாது. இது பட்டு போன மரம், என்ன வேணாலும் செய்யலாம். நீ வந்தது நல்லதா போச்சு. மிஸ்டர் சுந்தர்லால், எனக்கு சேர வேண்டிய பணத்தை இவாகிட்ட கொடுத்துறேடா பிளீஸ். எனக்கு எதுக்காக இவ்வளவு பணம்? எனக்கு தேவை நாற்பதனாயிரம் ரூபாய் தான். பாக்கி வச்சிருங்கோ, நல்லா இருக்கும். உங்களுக்கு பெரிய மனசு. அப்பா இந்தா, இதுல நாற்பதனாயிரம் ரூபாய் இருக்கு, பத்திரமா வச்சுக்கோ. கொடுக்க வேண்டிய வாழ்க்கை கொடுத்துரு, செய்ய வேண்டிய வாழ்க்கை செஞ்சுடு. ஏது இந்த பணம்னு உங்க அம்மா கேட்டான்னா தாமோதர மாமா கொடுத்தாருன்னு சொல்லு. அப்பா எங்கன்னு கேட்டான்னா தாமோதர மாமா கூட பம்பாய்க்கு போயிருக்கார், வர்றதுக்கு பத்து நாள் ஆகும்னு சொல்லிடு.
அத்திம்பே,
பாப்பா விடுவா.
இந்தா என்னுடைய பர்ஸ், என்னுடைய ரெஸ்ட் வாட்ச், இதான் என்னுடைய ப்ராப்பர்ட்டி. பருவிட்ட கொடுத்துரு. ஏன்னா சொல்ல முடியாது பாரு.
என்ன டாக்டர் ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க? ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சதுல?
ஆபரேஷன் முடிஞ்சு போச்சு. ஆனா ஒண்ணு இல்ல, நீங்க என்ன செய்றீங்க, வேண்டியவங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிச்சிருங்க.
ஆனா என்ன டாக்டர்?
நன்னாரடிமா, நன்னார சமத்தா இருக்கணும்னு
ஒரு குறையும் இல்லாம கல்யாணத்தை முடிச்சுட்டேள். அதே மாதிரி உங்க பொண்ணோட வாழ்க்கையில ஒரு குறையும் வராது. ஆனா நேக்கு மட்டும் ஒரே ஒரு குறை.
என்ன சொல்லுங்க?
ஒண்ணுல, இந்த நல்ல நேரத்துல சம்பந்தி வாழ் இல்லையேன்னுதான்.
அது என்னவோ அர்ஜென்ட்டா வேலை.
பர்வத்தம்மா, பர்வத்தம்மா,
ஓ வாங்க வாங்க,
என்ன கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
உங்க ஆசீர்வாதத்துல எல்லாம் நல்லபடியா நடந்தது.
எப்பவுமே கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சா சீமந்தத்துக்கு தான் வருவேன். உங்க அதிர்ஷ்டம் மறுநாளே வந்துட்டேன். அது போட்டோம், எங்க கல்யாண ராமனை காணோம்? ஆமா, என்ன எல்லாரும் முழிக்கிறீங்க? கல்யாண ராமன் எங்க?
என்ன இது, அவர் அவர் உங்க கூட வரலையா?
ஏன் கூடவா?
ஆமா,
உங்க பொண்ணு கல்யாணத்துக்குன்னு தானே நான் அமெரிக்காவில இருந்தே வந்துகிட்டு இருக்கிறேன்.
நீங்க அமெரிக்கால இருந்து வரீங்களா?
ஆமா,
அப்படின்னா அத அந்த பணத்தை நீங்க கொடுத்து அனுப்பலையா? இவன் சொன்னானே அவர் உங்க கூட பாம்பே வந்திருக்கிறதா?
என் கூட பாம்பேக்கா?
ஆமா.
நான் பார்க்கவே இல்லையே.
என்ன இப்படி எல்லாம் சொல் அவர் ஏண்டா பொய் சொல்லி தொலைச்சியாடா? ஏண்டா அந்த அந்த பணம் நோக்கி யாரா கொடுத்தா? சொல்லி தொலைவேண்டா கடங்காரா. அப்பா எங்கடா, அப்பா எங்கடா, சொல்லி தொலைடா. உங்க அப்பா எங்கடா?
சிஸ்டர்,
அவ அப்பா எங்க இருக்கான்னு அவன் சொல்லவே மாட்டேங்கிறான். பணத்தை பணத்தை வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் கொண்டு கொடுத்துருக்கான். என்ன தில்லுமுள்ளு பண்ண சொல்லி தொலைய.
அவன் அடிக்காத, அவன் அடிக்காத.
அவ அப்பா எங்க இருக்காருன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. என்ன சொல்லி தொலைடா, கொன்னு விடுவான் அவனு.
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
சொல்லுங்க, அவர் எங்க இருக்காரு?
நீங்க எல்லாம் அவரை கடைசியா பார்க்கணுமா வேணாமா?
கடைசியாவா?
ஆமா சார், ஆஸ்பத்திரிக்கு வாங்க.
என்ன இப்படி எல்லாம்? ஐயோ
அம்மா அம்மா அம்மா, வாமா வாமா.
ஐயோ, அவருக்கு என்ன?
சம்பந்தி வாழ என்னை மன்னிச்சிடுங்க.
என்னது எடுங்க.
நான் மட்டும் உங்களை வரதட்சணை கேட்டு இம்சப்படுத்தலைன்னா இவ்வளவு கஷ்டம் நீங்க பட்டிருக்க வேண்டியதில்லை. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு மன்னிப்பே கிடையாது. என் பையன் உங்க பொண்ணு கழுத்துல கட்டின தாலியோட உங்க பொண்ணு கட்டின புடவையோட எங்க ஆத்து மாட்டு பொண்ணா நான் அவளை அழைச்சிட்டு ஊருக்கு போறேன்.
என்ன இப்படி பேசுறேன்? எந்த தோப்பனாராவது கட்டின புடவையோட பொண்ணு அனுப்பிச்சு வைப்பானா? அவ அவனுடைய வசதி கேத்தாப்புல ஏதாவது சீர்சனத்தை செஞ்சாதானே பொண்ணுக்கு போற இடத்துல மரியாதை. ஒருத்தரை கஷ்டப்படுத்தி பலவந்தமா வரதட்சணை வாங்குறதுதான் தப்பு. அது சட்ட விரோதம் மட்டுமில்ல, சமுதாயத்தையே கொலை செய்யற மாதிரி. தன்னுடைய உடம்புல இருக்கிற உறுப்புகளை ஏதாவது ஒண்ண வித்துதான் தன்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற நிலைமை என்ன போல வேற யாருக்கு வர வேண்டாம்ப்பா, வர வேண்டாம்ப்பா.
அடேடே, நல்ல நேரத்துல தான் வந்திருக்கேன் போல இருக்கு.
வாங்கோ வாங்கோ. என்ன விசேஷம்?
நமஸ்காரம். நல்ல விஷயம்தான் மிஸ்டர் கல்யாண் ராமன். இது வரைக்கும் நீங்களும் நானும் வெறும் பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தோம். இப்போ உங்க மூணாவது பையனும் என்னுடைய ஒரே பொண்ணும் நம்மள கேட்காமலேயே நம்மள சம்பந்தி ஆக்கிட்டாங்க.
யாரு இவனா? கிழிஞ்சுது போங்கோ. பிளஸ் டூல எட்டு அட்டம்ப்ட்.
மாப்பிள்ள பிளஸ் டூவா? பன்னெண்டாவதா? என்னை விட எவ்வளவோ பெட்டர். நான் எட்டாவதுல பன்னெண்டு அட்டம்ப்ட், மாப்பிள்ள பன்னெண்டாவதுல எட்டு அட்டம்ப்ட். ஆக நீ தான் என் ஃபேமிலியிலேயே பெரிய படிப்பு படிச்சவன்.
சிஸ்டர், சந்தோஷமான சமாச்சாரம் சொல்லியிருக்கார். எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் கூட, முடியலன்னா ஒரு வாய் சர்க்கரையாவது கூட.
ஆ எதை கொடுத்தாலும் பார்த்து கொடுங்கப்பா. அன்னைக்கு மாதிரி விளக்கெண்ணைய கொடுத்துறாதீங்க, இன்னைக்கு வரைக்கும் போய்கிட்டு இருக்கு.
கொஞ்சம் தள்ளிக்கமா. அத்திம்பேர், உங்க ஹெல்த்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டார். நீங்க பழைய மாதிரி ஆக்டிவா இருக்கலாமா? நான் அத்திம்பேர்ட்டையும் சிஸ்டர்ட்டையும் ஒண்ணு ரகசியமா பேசணும். எங்களை கொஞ்சம் தனியா விடுறேல.
கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் இருக்கும். இவ்வளவு கூட்டம் எனக்கு கிடைக்காது. நான் என் புது கதையை சொல்ல ஆரம்பிச்சிடுறேன்.
ஒரே அற உன்னை யாரா அவுத்து விட்டது? மூடுறா வாய.
சேஃபா அழிச்சுட்டு போய் மறுபடியும் கட்டி போடுங்க.
ஆமா ஆமா, கூட்டிட்டு போய் தனியா அடி.
என்னப்பா?
அத்திம்பேர், நாளைக்கு என்ன நாள்னு ஞாபகம் இருக்கா?
என்ன?
உங்களுடைய முப்பத்தொன்னாவது வெட்டிங் ஆனிவர்சரி.
ஆமா,
நடுவுல ஒரு வருஷம் நம்ம மாத்துல என்னெல்லாமோ நடந்து போயிடுது. அதனால உங்க வெட்டிங் ஆனிவர்சரியை விமரிசையா கொண்டாட எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிட்டேன்.
அது மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோ. அதோட மஸ்ட் அல்வாவுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோ.
மஸ்தல் அல்வா சிஸ்டர்,
அவ்வளவு கேளு.
அவருக்கு தான் வேற வேலை இல்ல. சும்மா இருங்க, நீங்களா கேட்டுண்டு.
ஓ, அது அந்த மாதிரி அல்வாவா? நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். நான் சிட்டுக்குருவி வில்லேஜ் தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
வழிய வழிய போன வருஷம் ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு தான் என்ன ஏமாத்திட்டேன்.
என்ன
இந்த வருஷம் உன்னை விடவே மாட்டேன். அப்படியே படுத்து தாச்சுக்கோ தாச்சுக்கோ.
இப்ப என்ன, நாளைக்கு தானே? ஆமா,
எனக்கெல்லாம் மறந்துடுச்சுடு. இன்னைக்கு ஒத்திக்க பாத்துக்கலாம், நாளைக்கு அரங்கேற்றம் பண்ணிடுவோம்.
என்ன?